அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pgtrb Tamil new சிலபஸ்லேருந்து முதல் பாடம் மொழி வரலாறு இல்லை கிளைமொழிகள் பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றி சு.சக்திவேல் புத்தகத்தில் 15வது பாடமாக கொடுத்துருக்காங்க. அதில் ஏற்கனவே 2 பகுதி பார்த்துருக்கோம். இன்றைக்கி 3வது பகுதி பார்க்கலாம். வினாயன் 73, அனுபவி என்ற பொருளை குறிக்கும் மையால் என்ற சொல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டுகளில் 15, 16, 17ஆம் நூற்றாண்டில் காணப்படுகிறது. அனுபவி என்ற பொருளை குறிக்கும் மையால் என்ற சொல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டுகளில் 15, 16, 17ஆம் நூற்றாண்டில் காணப்படுகிறது. வினாயன் 74, 1598ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டொன்றில் அனுபவி என்ற சொல்லை காணப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டில் பார்த்தோன்னா அனுபவி அப்படிங்கிற சொல் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தது கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டுக்களை அனுபவிங்கிற பொருளை தர மையால் அப்படிங்கிற சொல் இருக்குது. அது 15, 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் காணப்படுகிறது. ஏன் 1598 வந்துட்டு திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டில் அனுபவி அப்படிங்கிற சொல்லே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் 75, புதுக்கோட்டை, மதுரை, திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டுகளில் இன் இர் அப்படிங்கிறது இன் இன் என மாறுவதை காணலாம். எடுத்துக்காட்டுக்கு ஒன்று ஒன்று அப்படின்னும் கொன்று கொன்று அப்படின்னு மாறதா கொடுத்துருக்காங்க. இது எந்த கல்வெட்டுகளில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புதுக்கோட்டை, மதுரை, திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டுகளில் இருக்குது. வினாயன் 76, வட கிளை மொழிகளிலும் கிபி 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டிலும் இந்த ஒலி மாற்றம் காணப்படுகிறது. ஒன்று ஒன்றுன்னு மாறுறதும் கொன்று கொன்னுன்னு மாறுறதும் பார்த்தோன்னா 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் இருக்குது, அதுவும் வட கிளை மொழிகளில். வினாயன் 77, கிபி 14ஆம் நூற்றாண்டு தஞ்சை மாவட்ட கல்வெட்டிலும் கிபி 15ஆம் நூற்றாண்டு திருச்சி மாவட்ட கல்வெட்டிலும் கிபி 16ஆம் நூற்றாண்டு தென் மாவட்ட கல்வெட்டுகளிலும் இட்டு இக்கு அப்படி இல்லைன்னா இரு இக்கு அப்படிங்கிறது இக்கு இக்கா மாறுறதா சொல்லியிருக்காங்க. 14ஆம் நூற்றாண்டில் தஞ்சை மாவட்ட கல்வெட்டு, 15ஆம் நூற்றாண்டில் திருச்சி மாவட்ட கல்வெட்டு, 16ஆம் நூற்றாண்டில் தென் மாவட்ட கல்வெட்டுகளில். எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா மேற்கு அப்படிங்கிறது மேற்கு அப்படின்னும், தெற்கு அப்படிங்கிறது தெற்கு தெற்கு அப்படின்னும், விற்கிற அப்படிங்கிறது விற்கிற அப்படின்னும், உட்கிடை இட்டு இக்கு வந்து இக்கு இக்கா உக்கிடை அப்படின்னு மாறி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வினாயன் 78, கிபி 14, 15, 16ஆம் நூற்றாண்டு மத்திய வட கிளைமொழி பகுதி கல்வெட்டுகளில் ரகர தோற்றத்தை காணலாம்.
கிபி 14, 15, 16ஆம் நூற்றாண்டு மத்திய வட கிளைமொழி பகுதி கல்வெட்டுகளில் ரகர தோற்றத்தை காணலாம். கோவை அப்படிங்கிறது கோர்வை அப்படின்னும், சீமை சீர்மை, சேவை சேர்வை, இதில் ரகரம் வந்து புதியதாக தோற்றம் பெற்றிருக்கிறது. இது எந்த பகுதிகளில் காணப்படுது அப்படின்னா மத்திய வட கிளைமொழி பகுதிகளில் 14, 15, 16ஆம் நூற்றாண்டில் காணப்படுகிறது. வினாயன் 79, இன்னு இரு அப்படிங்கிறது இன் இன் என்ற மாற்றமும், அதுவே அதே இன் இர் அப்படிங்கிறது 3 சுழி 2 சுழி இன் இன் மாற்றமும் கிபி 15ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுக்கள்லையும் காணப்படுகிறது. முன்ன பார்த்தோம் இல்லையா, 1 1 அந்த மாதிரியான மாற்றங்கள் தான் இதுலேயும் சொல்லியிருக்காங்க. வினாயன் 80, செய்தவாள் அப்படிங்கிறது 16ஆம் நூற்றாண்டுலையும் வைஷ்ணவாள் அப்படிங்கிறது 17ஆம் நூற்றாண்டுலையும் கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. செய்தவாள், வைஷ்ணவாள் அப்படி போன்ற வடிவங்கள் எல்லாமே கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. வினாயன் 81, பிராமணர்கள் பயன்படுத்தும் பேச்சு வழக்கான வாரம் என்ற சொல்லும் மற்றவர்கள் பயன்படுத்தும் கிழமை என்ற சொல்லும் கல்வெட்டில் காணப்படுகிறது. பிராமணர்கள் பயன்படுத்துகிற பேச்சு வழக்கு வாரம், அதே இது வந்து கிழமை, மற்றவர்கள் பயன்படுத்துகிற சொல் எதுனா கிழமை, அதுவும் கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. வினாயன் 82, கொண்டு கிட்டு போன்ற துணை வினைகள் கிபி 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் காண்கிறோம். கொண்டு கிட்டு போன்ற துணை வினைகள் கிபி 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் காண்கிறோம். வினாயன் 83, சங்க இலக்கியத்திற்கு அடிப்படையாக இருந்த கிளைமொழி எதுனா பாண்டிய நாட்டு தமிழ். சங்க இலக்கியத்திற்கு அடிப்படையாக இருந்த கிளைமொழி பாண்டிய நாட்டு தமிழ். வினாயன் 84, பல்லவர் காலத்தில் சோழ நாட்டு தமிழ் இலக்கிய மொழிக்கு அடிப்படை கிளைமொழியாக இருந்தது. பல்லவர் காலத்தில் சோழ நாட்டு தமிழ் தான் இலக்கிய மொழிக்கு அடிப்படை கிளைமொழியாக இருந்திருக்கு. சங்க இலக்கியத்துக்குன்னு பார்த்தோன்னா பாண்டிய நாட்டு தமிழ், அதுவே பல்லவர் காலத்தில் சோழ நாட்டு தமிழ் இலக்கிய மொழிக்கு அடிப்படை கிளைமொழியாக இருந்தது. வினாயன் 85, சங்ககால சிறுபான்மை வழக்கு பல்லவர் காலத்தில் பெரும்பான்மை வழக்காகிவிட்டது. சங்க காலத்தில் எது எதெல்லாம் கொஞ்சமாக பயன்படுத்தினாங்களோ அது எல்லாமே பல்லவர் காலத்தில் அதிக அளவில் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வினாயன் 86, பொதுத்தமிழில் உச்சரிப்பு வேறுபாடுகளின் அடிப்படையில் தமிழின் கிளைமொழிகளை பற்றி ஆராய்ந்தவர் வின்சென்ட். பொதுத்தமிழில் உச்சரிப்பு வேறுபாடுகளின் அடிப்படையில் தமிழின் கிளைமொழிகளை பற்றி ஆராய்ந்தவர் வின்சென்ட். வினாயன் 87, தமிழின் கிளைமொழிகளை பற்றி குறிப்பிட்டவர் கஸ்ட் 1866. தமிழின் கிளைமொழிகளை பற்றி குறிப்பிட்டவர் கஸ்ட். வினாயன் 88, சாதி கிளைமொழிகளை பற்றி ஆராய்ந்தவர் ஜூல்ஸ் பிளாக். சாதி கிளைமொழிகளை பற்றி ஆராய்ந்தவர் ஜூல்ஸ் பிளாக் 1946. வினாயன் 89, மலேசியாவில் உள்ள கீழ்பெராக் பகுதியில் A Lexical Study of Tamil Dialects என்ற நூலை எழுதியவர் ராம சுப்பையா. மலேசியாவில் உள்ள கீழ்பெராக் பகுதியில் A Lexical Study of Tamil Dialects என்ற நூலை எழுதியவர் ராம சுப்பையா.
வினா எண் 90, இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும் என்ற நூலை எழுதியவர் ரா. பி. சேதுப்பிள்ளை. இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும் என்ற நூலை எழுதியவர் ரா. பி. சேதுப்பிள்ளை. வினா எண் 91, நாஞ்சில் நாட்டு முப்பெரும் மொழியியல் பேரறிஞர்கள் வி. ஐ. சுப்பிரமணியம், அகத்தியலிங்கம், முத்துச்சண்முகம். நாஞ்சில் நாட்டு முப்பெரும் மொழியியல் பேரறிஞர்கள் வி. ஐ. சுப்பிரமணியம், அகத்தியலிங்கம், முத்துச்சண்முகம். வினா எண் 92, நாஞ்சில் நாட்டு தமிழை விரிவாக ஆராய்ந்தவர்களும் அவர்களே தான். நாஞ்சில் நாட்டு தமிழை விரிவாக ஆராய்ந்தவர்கள் வி. ஐ. சுப்பிரமணியம், முத்து சண்முகம், ச. அகத்தியலிங்கம். வினா எண் 93, கிளைமொழி வரிசையில் 12 நூல்களை வெளியிட்ட பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். கிளைமொழி வரிசையில் 12 நூல்களை வெளியிட்ட பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். வினா எண் 94, கிளை மொழியியல் அப்படிங்கிற நூலை எழுதியவர் கோ. சீனிவாச சர்மா. கிளை மொழியியல் நூலை எழுதியவர் கோ. சீனிவாச சர்மா. வினா எண் 95, கிளைமொழிகள் குறித்து விளக்கமாகவும் விரிவாகவும் எழுதியவர் கோ. சீனிவாச சர்மா. கிளைமொழிகள் குறித்து விளக்கமாகவும் விரிவாகவும் எழுதியவர் கோ. சீனிவாச சர்மா. வினா எண் 96, கிளைமொழி ஆய்வில் குறிப்பிடத்தக்க நூல் கிளைமொழியியல். கோ. சீனிவாச சர்மா எழுதினது தான் இந்த நூல் கிளைமொழி ஆய்வில் ஒரு குறிப்பிடத்தக்க நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. வினா எண் 97, பேச்சுத்தமிழ், இலங்கை தமிழ், இலக்கிய தமிழ், இக்கால தமிழ், மீனவர் தமிழ் பற்றி ஆய்ந்து ஆய்வு கட்டுரைகள் எழுதியவர் டாக்டர் முத்துச்சண்முகம். பேச்சுத்தமிழ், இலங்கை தமிழ், இலக்கிய தமிழ், இக்கால தமிழ், மீனவர் தமிழ் பற்றி ஆய்ந்து ஆய்வு கட்டுரைகள் எழுதியவர் டாக்டர் முத்து சண்முகம். வினா எண் 98, நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்றிலக்கண அடிப்படையில் ஆராய்ந்து நூலாக வெளியிட்டவர் பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம். நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்றிலக்கண அடிப்படையில் ஆராய்ந்து நூலாக வெளியிட்டவர் பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம். வினா எண் 99, சோசியல் டயலாக்ஸ் ஆஃப் தமிழ் எழுதியவர்கள் doctor Karunakaran, Sivasanmugam. Social dialogues of Tamil அப்படிங்கிற நூலை எழுதினவங்க ரெண்டு பேர், டாக்டர் கருணாகரனும் சிவசண்முகமும் எழுதியிருக்காங்க. வினா எண் 100, தமிழ் கிளைமொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியவர் கருணாகரன். தமிழ் கிளைமொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியவர் கருணாகரன். வினா எண் 101, தமிழ் கிளைமொழிகள் ஆய்வு கட்டுரைகள் எழுதியவர், தமிழ் கிளைமொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகள் எழுதியவர் டாக்டர் சு. சக்திவேல். இதுவே தமிழ் கிளைமொழிகள் குறித்து நிறைய ஆய்வு கட்டுரைகள் எழுதியவர் கருணாகரன். வினா எண் 102, கல்வெட்டுகளில் காணப்படும் கிளைமொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரை எழுதியவர் பேராசிரியர் சேவை சண்முகம். மேலே பார்த்தலாம் தமிழ் கிளைமொழிகள் குறித்து எழுதியிருக்கவங்க. அதுவே 102வது வினா, கல்வெட்டுகளில் காணப்படுற கிளைமொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரை எழுதியவர் பேராசிரியர் சேவை சண்முகம். இதற்கு முன்னாடி இந்த கிளைமொழியியலுக்கான முதல் வீடியோவும் இரண்டாவது வீடியோவும் வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை பார்க்காதவங்க போய் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.